வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோடு இருக்குல்ல, சிறப்பான தரமான சம்பவங்கள் நிறைய, முகத்திரைகளும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு கிழிஞ்சுது. அதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கனி அக்கா விஷம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பத்திலே சுபிக்ஷா கிட்ட பேசுறாங்க, டீலிங்க்கு போட்டோம், அந்த டீலிங் படி நீ 40% கொடுக்கணும், ஆனால் கொடுக்கல. நாமினேஷன் பாஸு அதுவும் கொடுக்கல. வியனா விக்கல்ஸ் அவங்க உங்க ஃப்ரெண்டு, வியனாக்கு தான் கொடுப்பேன்னு நினைக்கிறேன், ஸோ அவங்க டிசர்விங் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தோணுது, அதனால விட்டு கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அதாவது பார்வதிக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. நீ கொடுக்குதா இருந்தா உன் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள கொடுத்துரு, அங்க மட்டும் கொடுத்த அப்படிங்கிறத வந்து இப்படியும் சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு அக்காட்ட தான் கத்துக்கணும். ஆனா இதை பார்க்கும்போது அக்கா செம்ம ஸ்மார்ட்டு, பேசும்போது தான் பாத்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு உளர்றாங்க. 50 நாள் தாண்டுருவாங்க போல இருக்கு, பிரச்சனை இல்லாம. ஸோ காமெடியா இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்வதி வேகமா வெளியே ஓடி வர்றாங்க. அங்க கமருதீன், வினோத், பிரவீன் நின்று இருக்கிறாங்க. செய்யணும், அவளை செய்யணும், வச்சு செய்யணும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஏதாவது பண்ணுண்டா அப்படின்றாங்க. பிரவீன் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திவாகர், வினோத், கமருதீன் இவங்கெல்லாம் வந்து அந்த சோஃபா ஏரியால வெளியில கார்டன் ஏரியால உட்கார்றாங்க. அங்க பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க மறுபடியும். இங்க வந்து மீனவ சமுதாயம் அப்படிங்கிறாங்க, அதுல கொஞ்சம் தான் போட்டாங்க. அங்க எல்லாமே வருது. சீ வந்து சனியம் இப்படி ஏமாத்துறா, இப்படியெல்லாம் இருப்பாங்களா, இன்னும் அன்னை தெரசா வேஷம்லாம் போடுறா, ரொம்ப நல்லவ மாதிரி வேஷம் போடுறா, அவன் நல்லவளா, அவ மோசமானவ, எப்படி டீலிங் போட்டு வந்து இல்லைன்னு சொல்ல முடியும்? இவங்க வந்து டீல் போட்டது வந்து உண்மை. இந்த இடத்துல பார்வதி, அதாவது ஆக்சுவலி இந்த கேப்டன்சிக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்கல்ல, இவங்க எப்படி செலக்ட் பண்ணுவாங்க? அதாவது பெஸ்ட் யாரோ அவங்க தான் கேப்டன்சில பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஆனா இவங்க பெஸ்ட் யாரு அப்படிங்கிறத விட கேப்டன் யார் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள நாமினேட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இதுவும். இங்க வந்து குவாலிட்டி யாருது கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணாம யாருக்கு பாஸ் வரணும், அந்த பாஸ் கடைசியா இவங்களுக்கு யூஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேம் ஆடினாங்க. இது வழக்கமா வார வாரம் ஆடுற கேம் தான். அதே தான் பார்வதி வந்து பிக் பாஸ் கிட்ட கேட்டுட்டு பிக் பாஸும் ஆடிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஆட்டத்தை தான் ஆடினாங்க. கடைசியில ரம்யா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டா அப்படின்னு நினைச்சா கடைசியில சுபிக்ஷா முதுகுல குத்திட்டாங்க. இதுல அவங்க சொல்ற விளக்கம் இருக்குல்ல, உழைப்பாளிகளா இவங்களா யாரு கியூசியா அப்படின்னா உழைப்பாளிகள் பக்கம் தான் நிப்பேன். அடேங்க அப்பா, சுபிக்ஷா இருக்கிறாங்களே. பார்வதி வந்து அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். சுபிக்ஷா வந்து ப்ராமிசிங் லிஸ்ட்ல நம்ம வச்சிருந்தோம், பார்வதி நம்ம வச்சது கிடையாது. பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அவங்க வந்து இதுதான் கேம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடுறாங்க, மோசமா தான் ஆடுறாங்க. ஆனா சுபிக்ஷா மேல ஒரு நம்பிக்கை இருந்தது, ப்ராமிசிங் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல வச்சிருந்தோம் முதல் நாளே. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா தாறுமாறா கிழிதுமா முகத்திரை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க பண்ண தப்பு இல்லையா பார்வதி, அப்ப இவங்க பண்ணலாமே, அதெல்லாம் அதான் சொல்றேனே. அப்ப வில்லனுக்கு ஹீரோக்குன்னா வித்தியாசம்.
நீங்க ஹீரோ தானே இவங்க, ஆனா வில்லன் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க, வில்லனை தானே கொன்னாங்க அப்படின்றது இல்ல. வில்லன் வந்து அவங்க கிட்ட இருக்கிற பவரை மிஸ்யூஸ் பண்றாங்க, இப்படியும் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மிஸ்யூஸ் பண்ணாங்க பார்வதி. ஆனா இவங்க போட்டது ஒப்பந்தம். என்ன ஒப்பந்தம் போட்டாங்க? இதை கொடுத்தாதான் அவங்க வேலிடேட் பண்ணுவாங்க. இதுல இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அது வந்து கரெக்டான ஆளுக்கு போகணும், அவங்க வந்து லஞ்சம் கொடுக்குற மாதிரி அது மாதிரி அவங்களுக்கு கொடுத்தா நான் வந்து அதுக்கு தான் வந்து என்ன பண்ணிருக்கிறேன், அவங்கள பணிவிட செஞ்சிருக்கிறேன், வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சிருக்கிறேன், அதுக்காக எனக்கு கிடைச்ச பலனா நான் பாக்குறேன். எங்க அப்பா அந்த வேலையை எல்லாரும் தான் செஞ்சாங்கம்மா, சுபிக்ஷா நீ மட்டுமே இல்லை, அங்க ஓனர்ஸா இருந்த எல்லாருமே செஞ்சாங்க. குறைஞ்சபட்சம் பார்வுக்கு செய்யாதவங்க திவாகருக்கு செஞ்சாங்க, திவாகருக்கு செஞ்சவங்க பார்வுக்கு செய்யாம போயிருக்கலாம் 1-2 பேரு. ஆனா எல்லாருமே அதை செஞ்சாங்க. அதனாலலாம் ஜெயிக்கல, டீல்னாலதான் நீங்க ஜெயிச்சிங்க. பெஸ்டா பண்ணிடலாம் அப்படியே இவங்க தனியா போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டு அந்த பலனை யார் கொடுக்குறது அப்படின்னும் போது எனக்காக கஷ்டப்பட்டவங்களை நான் கொடுக்குறேன் அப்படின்னா அது வேற. இங்க வாக்கு கொடுத்துட்டு ஒண்ணு வேணும் அப்படிங்கிறதுனால வாக்கு கொடுத்துடுறது, கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாத்துமா அப்படி வந்து நின்னா அங்க வந்து அதுக்கு வேற ஒரு கதை சொல்றது. நான் கஷ்டப்பட்டோம் இல்லையா, நீ மட்டுமா பட்ட, எல்லாரும் தானே பண்ணாங்க அதை. அப்படி கஷ்டப்படுறவங்கள பார்த்தா கொடுத்தாங்க, கொடுக்கலையே, டீல் போட்டு தானே. இது ஒண்ணும் இல்லை, 2 முறை பண்றாங்க பாருங்க. அது கனிகிட்டையும் அவங்க வந்து 60-40 அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வார்த்தையை விடுறாங்க. அப்போ உங்களுக்கு ஒண்ணு வேணும்னா நீங்க ஒண்ணு கொடுத்துருவீங்க வாக்குறுதி, அதுக்கப்புறம் வந்து அது கிடைச்சதுக்கு அப்புறமா அதுக்கு வேற ஒரு கதை சொல்வீங்க, வாக்குறுதி நிறைவேற்ற மாட்டீங்க. ஒரே டாஸ்க்ல 2 பேருக்கா ஏமாத்துவீங்க, துரோகம் தானே இது. அப்ப நீங்க சொன்ன ஸ்டாண்ட்ல நிக்க மாட்டீங்க. உங்களுக்கு வேணுங்கிறதுனால இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுருவீங்க முதல்ல, கிடைச்சதுக்கு அப்புறமா உங்க ஸ்டாண்டை மாத்துவீங்க. ஸ்டாண்டை மாத்துறதை விட வேற ஒரு கதை உருட்டுன்னுவாங்கல்ல, உருட்டு, அது இதுதான் சரியான உருட்டு, சுபிக்ஷா உருட்டுன உருட்டெல்லாம் அப்படி வந்து கத்தி கதறாங்க. அது ரெண்டும் வேற வேற, பவர் வேற, பவரை மிஸ்யூஸ் பண்ணது வேற, டீல் வேற. வாக்குறுதியை கொடுத்துட்டு கொடுத்துட்டு மீறுறது என்னது இது? ப்ராமிசிங் லிஸ்ட்லயே வைக்க முடியாது நம்ம. இப்படி ஒரே டாஸ்க்லயே இப்படியா தாறுமாறா மாட்டுவாங்க. கனிக்கு வாக்குறுதி கொடுத்ததும் தப்பு, கொடுத்துட்டு மீறினது. அங்க வந்து கனி கேட்டா வந்து மூஞ்சி அப்படியே சோகமா வச்சுக்கிட்டு யோசனையா எதுவுமே பேசாம சிரிச்சுட்டா நல்லவங்களா, அப்படியே பெஸ்டா கரெக்டா ரைட்டா ஃபாலோ பண்றவங்களா ஆயிடுவீங்களா என்ன? ஸோ சுபிக்ஷா மாட்டிக்கிட்டாங்க இந்த இடத்துல அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் பார்வதி அவங்க இந்த புள்ளையெல்லாம் முதுகுல குத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீ குத்துற நீ குத்துற நீ குத்துற எல்லாரும் என்னதான் கடைசியில முதுகுல குத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரியே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தன்வினை தன்னை சுடும்னுவாங்களே அந்த மாதிரிதான் இவங்க ரிசல்ட்டை எதிர்பார்த்து ஒண்ணு பண்ணாங்க, கடைசியில ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டைடு அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருச்சு. பாவம் அந்த இடத்துல பார்வதி. இதுல என்ன பண்றதுன்னு தெரியாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி பக்கத்துல திவாகர் மேல திருப்பி விட்டாங்க. அதை திவாகர் நீங்க இவங்க சொல்லி தானே வந்து சுபிக்ஷா கொடுத்தீங்க, அந்த முடிவு எடுத்தது பார்வதி தானே. அவர் நிறைய சொதப்பல் பண்ணாரு உண்மையா நடுவுல, அதெல்லாம் உண்மைதான். உங்களை மெயின்டைன் பண்றதுலயே இல்ல உங்களுக்கு புரிய வைக்கிறதுல என் டைம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புனதெல்லாம் ஓகே, அக்செப்டபிள். ஆனா வந்து அந்த ஃபைனல் டெசிஷன் எடுத்தது நீங்க தான். ரம்யாவுக்கு வேணா, ரம்யா முதுகுல குத்துவா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப சுபிக்ஷா கொடுத்தா சுபிக்ஷாவும் முதுகுல தான் குத்துறாங்க. உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. அடுத்து திவாகர், இந்த 3 பேரை விட்டோம்னா மிச்சம் 4 பேர் இருக்கிறாங்க. ஆதிரை, எஃப்ஜே, சபரி, வினோத். இதுல வினோத் மட்டும்னா உங்களுக்கு, ஏன்னா கமருதன் கூட இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபேவரா பண்ணலாம். ஆனா வினோத் கிட்ட பாட்டிலே கிடையாது கமருதன் கேங் கிட்ட. அப்படி இருக்கும்போது மிச்சம் 3 பேர் சபரி, ஆதிரை, எஃப்ஜே எப்படி உங்களுக்கு பண்ணுவாங்க? அவங்க ஆப்போசிட் டீமு. ஸோ உங்களுக்கு ஆப்ஷனே ரெண்டே ரெண்டு தான் இருந்தது. ஒன்னு ரம்யா, இன்னொன்னு சுபிக்ஷா. அதுல ரம்யா ரம்யா ரம்யான்னு போயிட்டு ரம்யா வந்து டபுள் கேம் ஆடுவா அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா கிட்ட கொடுத்தீங்க. சுபிக்ஷாவும் நானும் டபுள் கேம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அஞ்சலி பாப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிருக்கிறாங்க. ஸோ இங்க வந்து வினோத் பயங்கரமா ஏத்தி விடுறாரு. ஆனா இங்க பார்வதி புலம்ப புலம்ப வினோத் வந்து நீ மாதுளை பழம் சாப்பிட்டல, சாப்பாடு சாப்பிட்டல அப்படின்னு சொல்லிட்டு உன் சோக்குக்கு அப்படின்னு கூட பார்வதி ஒரு வார்த்தையை விட்டாங்க. அதெல்லாம் உண்மைதான். இவங்க வார்த்தையை விடுறது, இந்த பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப பெரிய வார்த்தை. இருந்தாலும் அதை தானே அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு திவாகர். இந்த இடத்துல சண்டையில பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வினோத் என்ன பண்ணிட்டு இருந்தாரோ, ஒரு ஒரு சண்டையிலும் ஒரு பக்கம் நின்று ஏத்தி விடுவாரோ அதே போலதான் இதுலயும் ஏத்தி விட்டாரு. ஏத்தி விட்டதுன்னு பாத்தீங்கன்னா கம்ருதன் இந்த கேரக்டருக்கு என்ன சொல்றது, நாளைக்கு ஹெவியா வார்னிங் இருக்கணும், இல்லைன்னா விஜேஎஸ் தான் நம்ம கழுவி ஊத்த போறோம். நம்ம இப்பயே ஃபிக்ஸ் ஆயிட்டோம். ஏன்னா இந்த இவ்வளோ தூரம் பண்ணிட்டு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. எது ஒரு பேச்சே வரமாட்டேங்குது, பேச்சுவார்த்தை அப்படின்னே கிடையாது பிக் பாஸ்ல. நேரா அட்டாக் தான் இவரு. அதுவும் திவாகரை போய் அட்டாக் பண்றேன் அட்டாக் பண்றேன்னு போறது என்ன ஹீரோயிசன் பண்ணுகிறியா? இப்படி பண்ணா வந்து ஒரு கூட்டம் சப்போர்ட் பண்ண நிச்சயமா பண்ணும், ஒரு கூட்டம் ஓட்டு போடும். ஆனா ஹீரோ எல்லாம் ஆக முடியாது, ஜீரோவா தான் ஆகணும். இந்த மாதிரி உதார் விட்டு நான் என்னத்த சொல்றது, இது மாதிரி பண்ண எவனுமே வந்து மேல வந்தது கிடையாது. அந்த தப்பான ரூட்ல தான் கமருதீன் போயிட்டு இருக்கா. அப்படி இதுல வினோத்தும் பாத்தீங்கன்னா திவாகரை போட்டு அட்டாக் பண்ற மாதிரி போனதெல்லாம் ரொம்ப தப்பா இருந்தது. ஒருத்தன் கோச்சிட்டு இல்ல போறான்னா திட்டிட்டு நீங்க பேசுங்க, அதை விட்டுட்டு போயிட்டு போயிட்டு மறிச்சு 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 கை வைக்கிறது என்ன பழக்கம் அது? அது ரொம்ப தப்பா இருந்தது. கமருதீனுடைய பழக்கம் அப்படியே வினோத் கிட்ட இருக்கு, நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கனி உள்ள இருக்க ஆட்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் தடுக்க வந்தவன் அப்படிங்கிறாரு. தடுக்க வந்தீங்க நீங்க, இங்க நின்னு பேசு பேசு பேசு, அந்த ஆள் தான் போறன்ற அப்படியே. இதுல அந்த ஆள் தப்பா வேற புரிஞ்சுக்கிட்டாரு திவாகர், அது உண்மைதான். இவர் வந்து மரத்துக்கு சேலையை கட்டினா கூட பாத்தீங்கன்னா நீ பாப்ப அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு இதுதான் இது. நீ எட்டி பாப்ப அவுத்து பாப்பன்னு ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வார்த்தையை தான் சொல்ல வந்தாரு. உடனே அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா சுபிக்ஷாவுக்கு சேலை கட்டி, ஏன்னா அங்க சுபிக்ஷா தானே சேலை கட்டி வந்தாங்க, பொத்தி வச்ச மல்லிகை முட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு சுபிக்ஷாவை ஏன் சேலையில கூட்டு வரணும், வந்துட்டு இதுவரையும் அண்ணான்னு சொன்னேன், இப்போ வந்து நான் மாமான்னு சொல்றேன், என்னங்கன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையாது. இது விக்கல்ஸ் தான் வந்து கிரியேட்டிவா பார்வதியை சொன்னார்ல நாமினேஷன்ல, கிரியேட்டிவா எதுவும் பண்ணல, நெகட்டிவா தான் பண்ணாங்கன்னு. இதுதான் இவருடைய கிரியேட்டிவ்ல கேவலமா இருந்தது அந்த கிரியேட்டிவ்.
அவரு அந்த சேலை அதை கனெக்ட் பண்ணிக்கிட்டாரு அவர் திவாகர். ஓ இதைத்தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அங்க போயிடுச்சு. சுபிக்ஷாவை அசிங்கப்படுத்திட்டாங்க, சுபிக்ஷா ஒரு பொண்ணை வந்து கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஸ்டோரி செஷன்ல கமருதீன் ஒரு தப்பு பண்ணாருல அவருடைய X ஐ பத்தி சொல்லி அந்த இடத்துக்கு வர்றாரு. ஒரு பொண்ணை வந்து இப்படி ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல வந்து பேரை சொல்லாமா, கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லை, எதுக்கு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லியிருக்க வேணாதான். ஆனா கமருதீன் வந்து அங்க என்ன சொல்றது, அவர்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? இருக்கிறதுலே ஒஸ்ட் யாரானா கமருதீன் தான். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த இடம் இதுக்கு நகருது. இங்க பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அரோரா வந்து ஏய் இது மாதிரிலாம் பண்ணா ரெட் கார்டு கொடுத்துருவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது நான் வந்து அடிக்கல, அடிச்சு நான் என்ன பண்ண போறேன் அவரை, இதுக்கெல்லாம் ரெட் கார்டா, நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் சொல்லும் போது தான் அங்க திவாகர் வந்து கலையர்கிட்ட சொல்றாரு, இங்க வந்து நானும் பயங்கரமா எல்லாம் பண்ணுவேன், எனக்கு பேச தெரியாதெல்லாம் கிடையாது, நான் யாரு என்ன ஏது என் பேக்ரவுண்ட் என்னன்னு சொல்லிட்டு அவன் செல்லத்துக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வாயை விட்டாரு. விட்டுட்டு அதுக்கப்புறம் கமருதீன் அந்த கிளிப்ல நம்ம பார்த்த கிளிப்ல ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம் அதை பத்தி. அதுல கமருதீன் பேசுனது இல்ல. ஆனா கமருதீன் கரெக்டா கேட்கிற அப்படி புடிச்சிட்டா அப்படி, நீங்க யாரு இருந்தா நான் வந்து உங்க இன்டர்வியூ எல்லாம் பார்த்துருக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி ஆதரவாளர்லாம் சொல்ல ஜாதி வெறியர் தான் இவரு. அந்த சங்கி அதை தூக்கி போட்டு மிதிக்கணும் காத்துட்டு இருந்தோம். இப்ப வார்த்தை அப்படி வந்துருச்சு. இது மூணாவது முறை, ரெண்டாவது முறை விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இது மூணாவது முறை வார்த்தையை விடுற அப்படி இனியும் விடுவோம் அப்படி. ஸோ பேக்ரவுண்டை பத்தி பேசினா என்ன மிரட்டுறியா, நேஷனல் டெலிவிஷன்ல வந்து மிரட்டுறியா, அடேங்கப்பா. கமருதீன் இப்பதான் நேஷனல் டெலிவிஷன் தெரியுது. இந்த மாதிரி அடிக்க ஓடும் போது, இந்த கேவலமா வார்த்தைகளை பேசும்போது, காரி துப்பும் போது அப்பெல்லாம் இது நேஷனல் டெலிவிஷன் தெரியல தம்பிக்கு. ஸோ ரெண்டும் காமெடி தான், ரெண்டு பேருக்குமே வார்னிங் கொடுக்கணும் ஹெவியா அப்படிங்கிறதா நம்ம கருத்து. ஸோ அடுத்து இது முடியுது. ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ண சொல்றாங்க. இதுல ஒஸ்ட்ல பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து வினோத் அண்டு கமருதன் அவரை சொல்றாரு திவாகர். ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்குல்ல, அது நடந்துச்சுல, இமிடியேட்டா அங்க போறாரு. அரோரா வந்து பாரு திவாகர் அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி எல்லாருமே சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். கெமி வந்து பாரு கமருதன்னு, கனி வந்து பாரு கமருதுன்னு, அன்பு கேங் அப்படியே கட்டம் கட்டுது ரெண்டு பேரையும். பாருவை வந்து ஒஸ்ட்ல சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல அவங்க வரமாட்டாங்க, வேலையே செய்யலன்னு சொல்லிட்டு திவாகருக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல எல்லாரும், அதான ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல வரும். இல்ல பார்வதி வந்து ஹவுஸ் ஹோல்டு இல்ல, எஸ் ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கு அவங்க பண்ணல, அதுல எடுத்துட்டு வர்றாங்க கரெக்ட், அப்படியே எடுத்துட்டு வந்தா ஓகே தான். வியனா கமருதன் வந்து கலை அப்படின்றாங்க. எஸ் கலை வந்து காணோம். இந்த கண்டஸ்டன்ட் நானும் தேடிட்டு இருக்கேன் வேற லிஸ்ட்ல, எங்கடா ஒருத்தனை காணோம் லிஸ்ட்ல அடி வாங்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதுல நாமினேஷன்ல சபரியுடைய நாமினேஷன் போடவே இல்லை, எடிட்ல தூக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கலை இதுன்னு பாத்தீங்கன்னா வேற பெஸ்ட்ல காணும். அப்புறம் வியனா சொல்லிட்டோம். கலை வந்து வினோத் பாரு அப்படிங்கிறாரு. வினோத் வந்து பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. பாரு வந்து கனி சுபிக்ஷா அப்படின்னு சொல்றாங்க. எஸ், சுபிக்ஷா கிட்ட பெரிய பிரச்சனை இருக்குல்ல, ஒஸ்ட் ஒஸ்ட் ஒஸ்ட்னு சொல்லிட்டாங்க. கனி அக்கா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு தனி நியாயம் பேசுவாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. கமருதன் அவர் வந்து துஷார் கலை அப்படின்ட்டு இருக்காரு. துஷாரோட இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, கை ஓங்குனது, அது ஒரு கேஸ் இருக்கு கமருதன் மேல. கலை அவர் வந்து முதுகுல குத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒண்ணு. சுபிக்ஷா வந்து பாரு கமருதீன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, பார்வதியை சொல்லுவாங்க, கமருதீனும் சொல்லுவாங்க, காரணம் அதே இருக்கு. அன்பு கேங் பண்றதானே இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. விஷுவல் விக்கல்ஸ் பாத்தீங்கன்னா ஆதிரை பாரு, இதுலதான் பாருவை பத்தி சொல்லும் போது கிரியேட்டிவா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னது. வினோத் வந்து கொரட்டை குமார் அப்படின்னு பேர் வச்சிட்டாரு திவாகருக்கு. அந்த வீடியோ பார்த்தேன், ரொம்ப ஹெவி கொரட்டை தான், பக்கத்துல இல்ல அந்த ரூம்லயே இருக்க முடியாது, பாவம் தான். அதனாலதான் நைட்லாம் எழுந்து பாட்டு பாட்டு இருக்காரு. அடுத்து திவாகர் அவர் வந்து ஸ்பாயில் பண்றாரு கேமை அப்படின்னு சொல்லிட்டு, சாரி கலை, இவர் வினோத் சொன்னது வந்து தென்னை மரத்துக்கு ஒரு குத்து பனை மரத்துக்கு ஒரு குத்து அப்படின்ட்டு இருந்தாரு. எஸ், டபுள் கேம் தான். ஆதிரை வந்து பாத்தீங்கன்னா பாரு திவாகர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் கேமே இந்த பக்கம் புரியல, கேம் விளையாட மாட்டேன்றாரு, பார்வை விட்டு தனியா இருக்கணும். யார் தெரியுமா சொல்றது இத, பேர் கெட்டு போயிடுமா, எஃப்ஜே விட்டு நீ முதல்ல வெளில வாமா அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஒரு நட்டு காண்டிட்டா, அதாவது சொல்லலாம், ஒரு பேசிக் லாஜிக் வேணாவா, அதைத்தானே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அங்க எஃப்ஜேவோட. தனித்தனியா இருந்தா ரெண்டு பேருடைய கேம் நல்லா இருக்கும்ல, அங்கதானே கேம் மாறிச்சு. இவங்க வந்து திவாகரை வந்து பார்வை விட்டு வெளியே வர சொல்றாங்களாம், கொடுமை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து கொஞ்சம் கூட மனசாட்சி உறுத்தாது இந்த ஆதிரைக்கு. எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா ஆதிரை பாரு. எஃப்ஜே ஏற்கனவே லாஸ்ட் நாமினேஷன்லயும் பாத்தீங்கன்னா ஆதிரை பேரை சொல்லியிருந்தேன். அப்படி இந்த மாதிரி கும்பலா கூடுற இடத்துல என்னன்னா கூடவே இருக்கிறது, சுத்துறது, தடவுறது, அதெல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு அவருக்கு பல்ப் எரியும், ஐயோ தப்பா ப்ரொஜெக்ட் ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நான் வந்து பார்ஷியாலிட்டி எல்லாம் பார்க்கல, நான் பத்தியா கூடவே இருந்தாலும் நான் பத்தியா கரெக்டா குத்தணும்னா குத்துறேன் பாத்தீங்களா, எவ்வளவு நியாயமானவன் தெரியுமா நானு அப்படின்னு சொல்லிட்டு. டேய் தம்பி இதெல்லாம் நிறையவே பார்த்துட்டுண்டா பழைய சீசன்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மரா பார்வதி கமருதீன் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அவங்க உள்ள போறாங்க. இங்க மீனவ சமூகத்தை பத்தி தப்பா பேசுனது தப்பு, அதுக்கு பார்வதிக்கும் கமருதீனுக்கும் ஹெவியா வார்னிங் கொடுக்கணும். ஜெயிலுக்குள்ள உட்காந்து தப்பா பேசியிருக்கிறாங்க, அதை பத்தி நம்ம நாளைக்கு பேசலாம் டைம் கிடைச்சா. அடுத்து கனி பாத்தீங்கன்னா அது ஆல்ரெடி பார்த்துட்டோம். அப்புறம் திவாகர் அவர் வந்து பாத்தீங்கன்னா துஷார் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதுல வந்து ஆக்சுவலி நாமினேஷன்ல துஷாரா சொல்லும் போது கமருதன் வந்து பார்வதி பக்கத்துல கூட வந்து நிக்கிறா அப்படி. யோ, பார்வதி கூட வந்து இந்த லவ் அது இதுன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறது திவாகர் தானே, திவாகரை சொல்றாருன்னு பார்த்தா இவர் துஷாரா சொல்றாரு. ஸோ அது ஏன் அங்க? ஏன்னா வந்து இவருக்கு அந்த மாதிரி ஒரு பேர் வந்துருச்சுல்ல, அந்த பேரை தூக்கி அப்படியே அங்க போடுறது. எப்படி வந்து ஆதிரை வந்து ஒண்ணு பண்ணிட்டு அப்படியே தூக்கி பாரு மேல போட்டாங்கல்ல, அதே தான் இவரும். இவர் ஒரு தப்பு பண்ணுவாரு, இவர் பக்கத்துல பக்கத்துல போவாரு, லக்ஸரி வீட்ல இருந்து இங்க வந்ததே வந்து அரோராக்காக தான் அப்படின்வாரு. இப்ப அரோரா இல்லைன்றதும் பாத்தீங்கன்னா இவருக்கு மேல இருக்கிற படியை தூக்கி அப்படியே துஷார் மேல போடுறாரு. அங்க வந்து பாத்ரூம் ஏரியால கம்ருதன் இருக்கா அப்படி, ஆனா அமைதியா இருக்கிற அப்படி. அப்ப தனியா இருக்கும்போது கூட்டத்தை பார்த்தா தான் கத்துதோ இந்த பீஸு அப்படின்னு கூட தோணுது எனக்கு. ஏன்னா கோழைடா, இப்படி எல்லாம் வந்து கேரக்டர் அசாசின் பண்றவங்க வந்து கோழையா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொல்றாரு. அப்ப நான் ஃபர்ஸ்ட் இது மட்டும் கம்ருதன் காதல விழுந்துச்சு அப்படின்னு பார்த்திருந்தா கம்ருதன் அங்கதான் இருக்கிற அப்படி காதல வேணுங்கிறது தான் சொல்றது அவங்க. ஸோ துஷார் எதுவும் பேசல, திவாகர் அங்க சொல்லிட்டு தான் போறாரு. அங்கிருந்து சொல்லிட்டு கூட்டத்துக்கு உள்ள வந்ததும் பாத்தீங்கன்னா அங்க வந்து கத்துற அப்படி கம்ருதன், கோழையா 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 அப்படின்னு. நாளைக்கு விஜேஎஸ் வருவாரு, போட்டு பொழப்பாரு, அப்ப என்ன கத்துற அப்படின்னு சொல்லிட்டு பாக்குற அப்படின்னு தான் சொல்லணும்னு தோணுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே ஆதிரை இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை. இந்த சண்டையில பாத்தீங்கன்னா நேத்து வந்து எஃப்ஜே வந்து ஆதிரை கிட்ட பேசுனது காரணம் சபரியா, நீ சொல்லிதான் பேசணுமா, அவனுக்கா புரியாதா, இது ஒரு லவ், இந்த லவ்ல வந்து இவங்களுக்கு வந்து அப்படியே ஊடல் வேற, இவங்க கோச்சிக்கிறாங்களாமா, பிரிகிறாங்களாமா, மறுபடியும் சேர்றாங்களாமா. இதுல அதை பத்தி நம்ம லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல பேசின அந்த வார்த்தையெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ஆதிரையை காப்பாத்துறாங்களா? அதுல வந்து அந்த அம்மா பீப் வேர்ட்லாம் சொல்றாங்க, என்ன யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுறான், எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ பேசினாங்க. கரெக்டா அந்த வேர்ட்லாம் கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஏன் அதெல்லாம் லைவ் மட்டுமா, இங்க வரக்கூடாதா? வந்தா இவங்களுடைய யோகிதை தெரிஞ்சிரும்ல, ஆதிரை எஃப்ஜே உடைய யோகிதை. ஸோ சேவ் பண்றாங்க ஒரு வகையில பார்த்தா அப்படிதான் சொல்லணும். அடுத்து பெஸ்ட் அப்படின்னா பெஸ்ட்ல வந்து கனி, அவங்க வந்து விக்ரம் பிரவீன் அப்படின்றாங்க. சொல்லலாம். திவாகர் துஷார் கெமி அப்படின்றாரு. அரோரா வந்து விக்ரம் பிரவீன், வியனா வந்து விக்ரம் கெமி, சுபி வந்து பிரவீன் விக்ரம். பிரவீன் வந்து டாஸ்க் நல்லாவே பண்ணாரு. விக்ரமும் இந்த இது இப்பதான் தெரிய ஆரம்பிச்சிருக்காரு இல்ல இந்த டாஸ்க்ல. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் சொன்னதெல்லாம் கூட ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். இதுல ரம்யா அவங்க வந்துட்டு ஆல்ரெடி ஜெயிலில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் வெளியே வச்சிருக்கிறாங்க இந்த நாமினேஷனை. இதுல நான் பெஸ்ட் வந்து பாரு கமருதனை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிராங்க் பண்ணேன். பிராங்கு அதாவது வைத்தெரிச்சல் இவங்களுக்கு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தா மட்டும் இப்ப சுபிக்ஷா பண்ணதை தான் இவங்களும் பண்றதா இருந்தாங்க. அப்புறம் அதாவது இவங்க தப்பு பண்ணுவாங்களா, இவங்க பண்ணும்போது அதுக்கு வேற ஒரு கதை சொல்லுவாங்களாம், இவங்க வந்து முள்ளால் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிடுவேன் அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அதை தான் இங்க வந்து கடைசியா சுபிக்ஷா வந்து நான் வந்து வேலைக்காரி மாதிரி வேலையெல்லாம் செஞ்சேன், எனக்கு அது தப்பா படலை, எப்படி படும் தப்பா, அதான் வந்துருச்சு இல்ல கைக்கு, டீல் போட்டா அதை காப்பாத்தணுங்கிறது ஒரு பேசிக் விஷயம் இல்ல. அது வாக்கு கொடுத்தா நான் செய்யறேன்னு சொன்னா அதுக்கு வருத்தப்படலைன்னா கூட பரவாயில்ல. எப்படிங்க கூச்சமே படாம வந்து அது எனக்கு தப்பா போடல, நான் ஏற்கனவே வேலை செஞ்சிட்டேன், செஞ்ச வேலைகள்லாம் கொடுக்கல, பார்வதியால தான் உங்களுக்கு கிடைச்சது, இல்லைன்னா நீங்க ஜெயிச்சிருக்க மாட்டீங்க அதுல. அப்படி இருக்கும்போது இதுக்காக இதை நீங்க பண்ணீங்கன்னா நான் இதை பண்றேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு இங்க வந்துட்டு பண்ணுமா அப்படின்னா அந்தர்பல்ட்டி அடிக்கிறது. அந்த அந்தர்பல்ட்டி அடிக்கிறதுக்கு நான் வந்து டாஸ்க்காக பண்ணேன், இல்லை வேற ஒன்று பண்ண ட்விஸ்ட் ஒன்று கொடுத்தேன்னு ஏதோ ஒரு உளர்னா கூட பரவாயில்ல, உளர்னாலும் தப்பு தான், அது ஸ்டாண்ட் பண்ணாது, உளர்னாலும் பரவாயில்ல. அதை விட்டுட்டு வந்து இந்த மாதிரி கதை ஊட்டிட்டு இருந்தா இவங்க வந்து எனக்கு தப்பா படலை, தொழிலாளிக்கு போனோம், லஞ்சத்துக்கு வேணாம், லஞ்சத்துக்கு வேணான்னா இது லஞ்சம் கொடுத்தா இதை வாங்கினதே நீ. ஆக்சுவலி லஞ்சம் கொடுத்து கூட சொல்ல, லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தான் நீ வாங்கின. ஸோ வாங்கிட்டு வந்து லஞ்சம் கொடுக்குறேன்னு சொன்னிய வந்து கேட்டா லஞ்சம்லாம் நான் கொடுக்க மாட்டேன், நான் ரொம்ப நேர்மைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இருக்கு இந்த சுபிக்ஷா சொல்றது. ப்ராமிசிங் லிஸ்ட்ல இருந்து தூக்கி வெளியே எரிஞ்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த சம்பவத்துக்கு அப்புறம். ஏன்னா 1 2 விட்டு பார்க்கலாம் நம்ம, சரி அடுத்து என்ன பண்றாங்க, அடுத்தையாவது மாத்திக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே டாஸ்க்ல 2 பேர்கிட்ட இப்படி பண்றாங்க, கனிகிட்டையும் பண்றாங்க, பாருகிட்டையும் பண்றாங்க, 2 வாக்குறுதியும் காப்பாற்ற மாட்டாங்கன்னா அப்ப இவங்க 3வதும் காப்பாற்ற போறது இல்லை, 4வதும் காப்பாற்ற போறது இல்லை. ரொம்ப ஒஸ்ட் மணி இந்த விஷயத்துல அப்படின்னு தான் சொல்லணும். இனி உன் வாக்குறுதிகள்லாம் இங்க என்ன ஆத்து ஆத்து ஆத்துனாலும் பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் என்ன வேலிட் இல்லாம போயிடும். இனி அப்படியெல்லாம் வேலிடாலாம் யாரும் பார்க்க மாட்டோம். அது இன்ட்ரோடக்ஷன் எபிசோட்ல பார்த்தோம்ல, அவ்வளவுதான் முடிஞ்சுது. இந்த டாஸ்க்ல பாரு முகத்திரை மட்டும் இல்ல, பாருக்கு முகத்திரை கிழி வேண்டிய அவசியமே இல்லை. பாரு ஓப்பனா சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் டீல் போட்டாங்க. அவங்க டீல் பேசாத ஆளே கிடையாதுன்னு வச்சுங்களேன். அப்படி எல்லார்கிட்டையும் போய் டீல் பேசினாங்க. அவங்க சொல்லிட்டு செய்யறாங்க. ஆனா இவங்க பவரை மிஸ்யூஸ் பண்ணாங்க. பாரு அவங்கள யாரையும் இங்க தூக்கி வச்சு கொண்டாட போறது இல்ல. அதே தான் நீங்களும். ஸோ பார்வதி வந்து அமாவாசைன்னா அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த சுபிக்ஷா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பெஸ்ட்ல பாத்தீங்கன்னா பிரவீன், விக்கல்ஸ் 2 பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி கனி அக்கா பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ல வந்துருவாங்க கேப்டன்சிக்கு. இந்த 3 பேர்ல இருந்து யார் கேப்டன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் ஒருத்தரை முடிவு பண்ணுவாங்க. ஆல்ரெடி முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் டாஸ்க் வைப்பாங்க. டாஸ்க்ல வேகம் அப்படி இருக்கணும், பலம் அப்படி இருக்கணும்னா சரியான டஃப் ஃபைட் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ்க்கும் பிரவீனுக்கும் இருக்கலாம். அதுலயும் பிரவீன் ஜெயிக்கிறது அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இல்ல பிரில்லியன் சார்ந்து இருந்தா விக்கல்ஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டுமே இல்லாம ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் மாதிரி ஏதாவது கொடுத்தாங்கன்னா பாத்திரம் தேய்க்கிற மாதிரி அக்கா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் என்ன டாஸ்க் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க்கை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் இது யாருக்கு போடப்பட்ட ஸ்கெட்சு அப்படின்னு சொல்லிட்டு.